ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில் எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. ரெண்டரை வருஷம் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போற வரக்கூடிய சனி பெயர்ச்சி மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தாங்க ஆகிறார் சனி பகவான். அதாவது புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாவத்துல இருந்து நாலாம் பாவத்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்ப மார்ச் இருபத்தி மூணு மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டரை வருஷம் அதாவது மீனராசில தான் இருப்பார். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு பனிரெண்டாவது வீட்டுக்கு சனி பகவான் போறார். அது நல்லதா கெட்டதா? இது பனிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது? ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இப்ப சனி பகவான் பெயர்ச்சி பத்தி நம்ம பேசுறேன்னா சனி பகவான் ஜாதகத்துக்கு நல்லவரா கெட்டவரா? உங்க ஜாதகத்துக்கு ஒன்பது கிரகம் இருக்கும். அதுல சனி பகவான் எத்தனை எந்த இடத்துல இருக்கிறார், உங்க அமைப்புல நல்லவரா கெட்டவரா பார்த்துக்கிட்டு பலனுங்க ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை மேசராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்லா ஒரு உழைக்கக்கூடிய குணம், அது இல்லாம நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடோட வாழக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த மேசராசிகிட்ட உண்டு. அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க மேசராசிக்காரங்க. ஒரு லட்சியத்தை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் மேசராசிக்கிட்ட அதிகமாக இருக்கும். இதுலயுமே ஒரு விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும் சொல்லுவாங்களா, அப்படிப்பட்ட ராசி தான் இந்த மேசராசி. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? பொதுவா ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகங்க. வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு தொழிலுக்கு அதிபதி காரகர், தொழில்காரகர் யாருன்னா சனி பகவான சொல்லுவாங்க. மக்கள் தொடர்புக்கு அதிபதி சனி பகவான சொல்லுவாங்க. பொதுமக்களுடைய தொடர்புக்கு சனி பகவான், அரசியலுக்குன்னா சனி பகவான் வந்து ஒரு முக்கியமான கிரகம்.
நல்ல வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இரும்புக்கு காரகர் யாரு? சனி பகவான். அழுக்கு சம்பந்தப்பட்ட, அதாவது அழுக்கு இடம் எல்லாமே பாருங்க, சனி பகவானுடைய தொடர்பு அதிகமாக இருக்கும். இந்த துப்புரவு பணியாளர் எல்லாருமே பாருங்க, அந்த சனி பகவான் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இதுலயுமே ஒரு நீதியான கிரகங்கிறாங்க. யாரு? சனி பகவானை மட்டும்தான் நீதியான கிரகம், நீதிமான் அப்படிங்கிற பேர் வாங்கின ஒரே கிரகம் சனி பகவான் தாங்க. எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர் பட்டம் கிடையாதுங்க, சனி பகவானுக்கு தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. அப்படிப்பட்ட சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி மேச ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார்? மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. இது நல்லதா கெட்டதா? இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொது பலனை தயவு செய்து எடுத்துக்கங்க. ஏன்னா மேச ராசிக்காரங்க எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரே பெயர்ச்சி இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வாழ்க்கையில எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா உங்களுக்கு பயம். ஏன்னா இந்த கிரகத்தை கண்டு யாரா இருந்தாலும் சரி ஒரு பயத்தை உண்டு பண்ணக்கூடிய கிரகங்கிறாங்க. இவருக்கு வந்து மெயினா நீதி நேர்மை தான். நம்முடைய கர்ம வினையை எடுத்து காட்டக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவானை சொல்றாங்க. எல்லாரும் பாருங்க, இந்த ஏழரை சனி வந்தவங்களை கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, வாழ்க்கையில எப்படிங்க இருந்தீங்க, எப்படி இருந்துச்சு இந்த ஏழரை சனியுடைய தாக்கங்கள் அப்படின்னா நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே வருவாங்க. இப்படி இருந்தா மறுபடியும் எங்களுக்கு வந்திருக்கு, இது இப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு நிறைய சில பேருக்கு நல்லதையும் கொடுத்துருக்கோம். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாதுங்க, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாதுன்னா சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. அப்ப சனி பகவானுக்கு அவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம். இவரை கண்டா ஏழையா இருந்தாலும் சரி பணக்காரா இருந்தாலும் சரி எல்லாருமே பயப்படணும். இவருக்கு ஏழை ஏழை பணக்காரன்னு தெரியாது, ஒரே நேர்மையான பணம், ஒரே பலன் தான் சனி பகவான். சனி பகவான் ஜாதகத்துல வந்துச்சா சனி தசை சனி புத்தி வந்தா பாருங்க, எதுக்கு ஜாதகம் எடுத்துட்டு வேகமா போவாங்க. நமக்கு எதுவும் சனி பகவான் எதுவும் கொடுப்பாரா, யோகத்தை எதுவும் கொடுப்பாரா, இல்ல பலவீனத்தை கொடுப்பாரா? மெயினா பலவீனத்துக்கு பயப்படுவாங்க. நம்மளை பொறுத்தவரை சனி பகவான் ஒரு நல்ல கிரகம், ஒரு ஈஸ்வரப்பட்ட கிரகம். எதுவுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமையான கிரகம். ஒரு மனிதன் நல்லா உழைக்கணுமா உழைக்க வேண்டாமா சனி பகவானை பார்த்தாதான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட கிரகங்கள் சனி பகவான். இதை வந்து பொதுவா நம்ம கெட்டதுன்னு நம்ம எடுக்கக்கூடாது. அதனாலதான் இது எல்லாமே பொது பலனா பாருங்க. உங்களுக்கு சனி புத்தி வரதான் பாருங்க. ஏன் இப்ப எடுத்து சொன்னா உங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க, நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான பலன் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலனை கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் நம்ம கொடுக்கறது. இப்ப பாருங்க, சனி பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இது. விரய சனி உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, பன்னிரெண்டாம் பாவத்துல வந்துட்டார் சனி. இப்ப எல்லாத்துலயும் நம்ம கவனமா இருக்கணும். எதுல கவனமா இருக்கணும் மேசராசிக்காரங்க?
பத்துக்கும் பதினொன்னுக்கும் உடையவர். உங்களுடைய தொழிலுக்கும் உங்களுடைய லாபத்துக்கும் உங்களுடைய தகவல் தொடர்பு, பெருங்கொண்ட பணம், இன்கம், இதற்கெல்லாம் அதிபதி யாரு? சனி பகவான். அவர் பன்னிரெண்டாம் பாவத்துல போய் மறைவு ஸ்தானத்துக்கு போறார். மறைவு ஸ்தானத்துக்கு போனா இங்க கெட்ட பலனை கொடுப்பாரா? யார் ஜாதகத்துல சரியா சனி பகவான் இல்லையோ கண்டிப்பாக ஒரு கெடுதலான பலனை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மேச ராசியை பொறுத்தவரை இந்த ராகு இருந்து என்ன பண்ணாரு, பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்து என்ன பண்ணுச்சுன்னு நம்ம சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ஏன்னா இந்த ராகு கேது பயிற்சி இப்பதான் பயிற்சி ஆயிருக்காரு. இந்த வருஷத்துல சனி பயிற்சியோட ராகு கேது பயிற்சி வரும், குரு பயிற்சி வரும். இருந்தாலும் பாருங்க, இவங்களுக்கு ரொம்ப ஒரு மருத்துவ செலவு, விரைய செலவை பார்த்தவங்க யாருன்னா மேச ராசிக்காரங்க தாங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் முதல்ல ராகா நிறைய ஒரு தடையில சந்திச்சாங்க இதுக்கு முன்னாடி. பெருங்கொண்ட பணம், வேலை, உத்தியோகம், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே ஒரு பணம் ஏமாற்றங்கள், தடுமாற்றங்கள், இது எல்லாமே சந்திச்சவங்க யாருன்னா மேச ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மைகள். இந்த ஒரு மூன்று மாசம் எடுத்துக்கோங்க, கரெக்டா ஒரு மூணு மாசம். இப்ப செவ்வாய் வந்து நீசமாயி வக்கரமா இருந்தாரு. என்ன பண்ணாரு? ஏதோ வழக்கு பிரச்சனை கொண்டாந்து வச்சிருப்பாரு. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, உங்களுடைய வண்டி வாகனத்துல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை, படிப்பு கல்வியில பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடையில கொடுத்தாரு. ஆனா இருந்த விரயசனி வந்தாலும் உங்களுக்கு எடுக்கக்கூடிய அமைப்பு கிடையாது. எதனால கிடையாது? ஏன் கிடையாது? என்ன காரணம்? சனி பகவான் வந்து பொதுவா பாருங்க, உங்க ராசியில நீசமாவார். ஏன் கெடுக்க மாட்டார்னா காரணம் இதுதான் ரீசன். உங்க ராசியில நீசமாவார். ஒரு கிரகம் நீசமாகக்கூடிய கிரகம் பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சா நல்லதா கெட்டதா? நல்ல பலன் தானே கொடுக்கணும். அப்ப ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தா அப்ப நல்ல பலன் நிறைய பேருக்கு கிடைக்கும். கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம். எப்போதுமே மேச ராசிக்கும் மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் எப்போதுமே பகைக்கிறன்னு சொல்லுவாங்க. சனி பகவான் எப்போதுமே செவ்வாய் சனி வந்து பகைக்கிறன்னு சொல்லுவாங்க. அது போய் பன்னெண்டாம் இடத்துல மறைறது நல்லது தானே. அப்ப ஜாதகத்துல யாருக்கு சனி யோகமா சனி பகவான் யோகமா இருக்கோ அவங்களுக்கு தான் நல்லது நடக்கும். யார் ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருக்கிற கண்டிப்பா ஒரு ஒரு கெட்ட கெட்ட பலனை நீங்க பார்க்கக்கூடிய அமைப்பு வரலாம். மேச ராசியை பொறுத்தவரை உங்க சுய ஜாதகத்தை எடுத்து பாத்துக்குங்க. ஏன்னா மேச ராசிக்காரங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றேன், உங்க சுய ஜாதகத்தை சனி பகவான் எப்படி இருக்கான்னு பாத்துக்கிட்டு பலன் எடுத்தா கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு இப்ப பன்னிரெண்டாம் பாவத்துல இருந்தாலும் பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க வெளிநா வெளியூர் மூலமாக வெளிநாடு மூலமாக நிறைய பேருக்கு வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. விரயசனி எப்படி மட்டும் வேலை செய்ய மட்டும் பாருங்க, ஒரு அலைச்சல் ஒரு அலைச்சல் பண்ணி ஒரு வருமானத்தை திட்டுறாப்புல வரும். இப்ப வெளிநாடு நான் போகணும் ஆசைப்படுறேன், எனக்கு வருமானம் வரணும், வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கணும் எண்ணங்கள் மைண்ட்ல ஓடுது அப்படின்னா இப்ப வெளிநாட்டுல போய் சம்பாதிப்பார், வெளிநாட்டுல போய் தொழில் பண்ணுவாருன்னு சொல்லலாம். யார் ஜாதகத்துல சனி பகவான் இருக்கோ அவங்களாம் வெளிநாட்டுல போய் இப்ப தொழில் பண்ணுவாங்க. இந்த விரயசனி இப்படி பலனை கொடுத்துட்டு போயிடுவாரு. இதுவும் விரயசனி தான். ஏன்னா அவர் சுயசாரம் வாங்கி போறாரு, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போவாரு.
உங்களுக்கு சனி பகவான் எத்தனா வீட்டு அதிபதி? பத்துக்கும் பதினொன்னு கூடியவர், லாபத்தை காட்டக்கூடிய கிரகம், தொழிலை காட்டக்கூடிய கிரகம். அப்ப வெளிநாடு வெளியூர்ல மூலமா வருமானம் வரலாம். ஒரு அலைச்சல் பட்டு ஒரு பணம் காசு கிடைக்கலாம். இப்ப வீடு கட்டலாம். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குறதோ பண்றதோ ஒரு சுப செலவு நீங்க பண்ணிக்கலாம் இந்த காலகட்டத்துல சொல்றேன். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கலாம். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது சார்ந்த விஷயம் வாங்குறது பண்றது மாத்துறது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். இப்ப ஒரு கோர்ட்டு கேஸ் உள்ள பிரச்சனை உங்க முடிவுக்கு வரும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா அமையும். இப்ப வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எதுவுமே இப்ப இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை இப்ப கொடுக்கக்கூடிய நேரம் இந்த காலகட்டம் கொடுக்கும் உங்களுக்கு. தடைகள் இல்லாம, தாமதம் இல்லாம இதெல்லாம் நீங்க அமையக்கூடிய நேரம் இப்ப வரும். அப்ப கோர்ட்டு கேஸ் பிரச்சனை உங்களுக்கு பெருசா பாதிக்காது. இப்ப இடத்து பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்குன்னா பிரச்சனை இப்ப குறையும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே பண்ணிக்கக்கூடிய யோகம்னா உங்களுக்கு வரும். இப்ப அதுக்கான நேரம் இப்ப சூப்பரா இருக்கும். இப்ப நான் வீடு வாங்க போறேன், இடம் வாங்க போறேன், வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்க போறேன், வெளிநாடு போக போறேன், வெளியூர் போனா கண்டிப்பா நீங்க போகலாம். இப்ப அதுக்கான டைமிங் இப்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் பாவத்துல இருந்து அவர் இரண்டாம் பாவத்தை பாக்குறப்ப இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ ஏதாச்சும் வாங்கக்கூடிய பிளான்ல தான் நீங்க இருப்பீங்க. ஏன்னா அவருடைய பார்வை மூணாம் பார்வை சிறப்பு பார்வை ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப ஏதாச்சும் ஒரு விஷயம் இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ உள்ள வாகனம் வருதுன்னா படிப்பு கல்வியில டாப்பா வரக்கூடிய ஒரே ராசி எதுனா மேச ராசி சொல்லணும். கல்வியில சிறந்து விளங்குவாங்க. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் பதினோராம் வீட்டு அதிபதி, மேல் படிப்புக்குள்ள அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்க. வெளிநாட்டுல படிச்சாலும் சரி இங்கே படிச்சாலும் சரி படிப்பு கல்வி எக்காரணத்தை கொண்டு இந்த விரைய சனி பாதிக்காது மேச ராசியை பொறுத்தவரை. ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். இப்ப அரசாங்க வேலை சார்ந்த விஷயம் வெளியில கிடைக்கலாம், தூரத்துல கிடைக்கலாம், கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் மேச ராசியை பொறுத்தவரை. பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல உள்ள கோர்ட்டு கேஸ் வம்பு பழக்கிறது ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். தொழில் லாபங்கள் நல்லா இருக்கும். தொழில எதிர்பார்த்த அளவுக்கு லாபங்கள் இருக்கும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. புதுசா பாருங்க, வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு ஒரு மாற்றங்கள் வரலாம். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, ஆனா வேலை மாறிதான் ஆகணும். மாற்றம் வந்திருக்கும். வந்துச்சா வரலையான்னு கேட்டா மேசராசிகரை சொல்லுவாங்க ஆமாம்பாங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையும், உடம்பு பிரச்சனை கொஞ்சம், மருத்துவ செலவு கொஞ்சம் குறையும், பாத்துங்க இந்த விரைய சனியில சொல்றேன். ஏன்னா குரு பகவான் ஒரு சில தான் பயிற்சி ஆகிறார். பதினோராம் இடத்துக்கு லாபம் ராகு போறார். உங்களை ஐந்தாம் பாவது கேது போறார். இங்க அந்த ராகு கேது வந்து நல்ல இடத்துல திரிகோணஸ்தானத்திலையும் அதாவது லாபஸ்தானத்துல இருக்கும்போது அங்க பாதிப்பு பெருசா இல்லை. மூணாம் இடத்துல குரு இருப்பதனால உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. வெற்றி ஸ்தானத்துல குரு இருக்கார், உங்களுக்கு பாதிப்புகள் கிடையாது. அப்ப எங்க போய் லோன் கேளுங்க, கடன்கள் எல்லாமே இருக்கும். வேலை உதவி நல்லா இருக்கும், கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். தாய் தந்தையுடைய உடம்பு ஆரோக்கியம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பார். தொழில லாபத்தை கொடுப்பார். எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு இந்த மேசராசிக்கு இருக்குது. அவருடைய பத்தாம் பார்வை ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு.
இப்ப நல்ல ஒரு மாற்றங்கள், கமிஷன் ஏஜென்சி, மெயினா போலீஸ் வேலை, காக்கி யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா மெயினா எதுல இருப்பாங்க, மருத்துவத்துறையில இருப்பாங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் இருப்பாங்க, நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க பட்டையை கிளப்புவாங்க அவங்க. இந்த துறை எல்லாமே பாருங்க நல்லா ஒரு வெளியில நல்லா வெளியூர்ல நீங்க சாதிக்கலாம். மேசராசியை பொறுத்த விரயசனிங்கிறது வெளியூர் இடமாற்றம் நிறைய ஒரு நல்ல விஷயத்த நீங்க பண்ணிக்கலாம். இதுக்கான ஆயுத்தங்கள் அதிகமா இருக்கு. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகிக்கணும். ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்து சனி, இதுல கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மற்றபடி பார்த்தா திருமண வாழ்க்கையை பத்தி நீங்க கவலைப்படலாம். திருமணத்துக்கு எக்காரணம் கூட அவர் தடை பண்ண, திருமணத்துக்கு அவர் காரகர் அவர் கிடையாது. சுக்கிர பகவான் தான் அதிபதி, அதாவது சாரி செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு அதிபதி. அதனால உங்களுக்கு பெருசா தாக்கங்கள் இருக்காது. சுக்கிரன் நல்லா இருந்துட்டாவே ஆண்களுக்கு சுக்கிரன், ஆஹ் பெண்கள் பெண்களுக்கு வந்து செவ்வாய், இது ரெண்டும் நல்லா இருந்தா திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லை. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா அமையும். நீங்க பயப்பட வேண்டாம். திருமண வாழ்க்கையை பத்தி பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு commission agency, real estate business, share marketing, இரும்பு சார்ந்த துறை, மெயினா லாட்ரி யோகம், வெளிநாட்டுல வெளியூர்ல லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். நிறைய பேருக்கு அடிக்கும். வெளிநாட்டுல போய் இருக்கவங்க எல்லாம் பெருங்கொண்ட போய் பெருங்கொண்ட பணம் போய் வெளிநாட்டுல போய் நிக்குது. பன்னெண்டாம் வெளிநாடு தான். அங்க இருக்கும்போது இங்க லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா திடீர்னு அதிகம் அடிக்கும். இப்ப சனி பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா லாட்ரி யோகத்தை எடுக்கணும், நல்லா எடுக்காதீங்க தயவு செய்து. அதே மாதிரி கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம் எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற. தொழில் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனமாக ஜாதக போது தசாபதியை பதில் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் உண்டு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் அஸ்வின்ல பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கு. அஞ்சுல கேது, நல்ல ஞானம், நல்ல ஒரு படிப்பு கல்வி, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த வருஷத்துல பாருங்க. இந்த சனி பெயர்ச்சியில புதுசா ஒரு சுப செலவுகள், வேலை மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், படிப்பு கல்வி நல்ல ஒரு என்கரேஜ்மெண்ட் ஆகிறது, நல்ல ஒரு காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் இந்த மேஷ ராசிகளை பிறந்த அஸ்வினத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. அடுத்து பரணி பிறந்தவங்க சூப்பரா இருப்பாங்க. திருமணம் நடக்கலாம், திருமணம் நடக்கும், குடும்ப சந்தோஷம், வருமான பொருளாதாரம் பெருசா வளரும், வேலை உத்தியோகம், வெளிநாடு யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றம் எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குற நாகரிகமா இருக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எல்லாமே நீங்க வெற்றி அடையக்கூடிய நேரம் வரும். அதே மாதிரி கார்த்திகை பிறந்த நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், அரசாங்க ஃபீல்டு, அரசியல் ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும் நல்லா இருக்கும். ஒரு படிப்பு கல்வி நல்லா இருக்கும். ஒரு உயர்ந்த பதவிக்கு நீங்க போகக்கூடிய தகுதி வரலாம் சில பேருக்கு. சனி பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா நல்ல வெற்றிகள் தேடி வரலாம். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரலாம். திருமண வாழ்க்கை நல்ல ஒரு அனுகூலமா அமையலாம். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி மேச ராசிக்கு ஏழரை சனி வந்தாலும் அதை ஜெயிக்கக்கூடிய நேரமாகவே உங்களுக்கு அமைகிறது.